மண்ணெண்ணெயை தெளித்த சாரைப்பாம்பு போன்று ஓடினர். சமூக வலைத்தள மொழியில் கூறினால் அவர்களுக்கு உடலில் முள்ளம்பன்றி ஓடியது. சர்வதேச நாணய நிதிய வேலை திட்டம் சிறந்த வேலை திட்டம், நற்செய்தி இல்லையா? எரிவாயு, எரிபொருள், மண்ணெண்ணெய் வரிசைகளில் நின்று துன்பப்படாமை சிறந்த செய்தி இல்லையா? காலி முகத்திடலுக்கு அடிவாங்காமல் செல்ல முடியாத கட்சித் தலைவர்களுக்கு இன்று நாட்டின் தெற்கு முதல் வடக்கு வரை செல்ல முடிகின்றதென்றால் அது நற்செய்தி இல்லையா? கெட்ட செய்தியா? தொங்கு பாலத்தினூடாக செல்ல வேண்டிய நிலை உள்ளது. யார் அதிகாரத்துக்கு வந்தாலும் மீண்டும் கைவிட்டு வேறு வழியில் செல்ல முடியாது. சென்றால் 2 மாதங்களாகும் போது எரிபொருள் இருக்காது, எரிவாயு இல்லை, மின்சாரம் இல்லை. ஒரு நாடகத்தில் தாய் தொங்கு பாலத்தில் தனது பிள்ளையுடன் நடக்க தீர்மானிக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் மாற்று வழிகள் இல்லை. அங்கிருந்த சிலர் அந்த தாயிடம் இவ்வாறு கேட்கின்றனர், இறக்கப் போகிறாயா, நடக்க முடியுமா என கேட்கின்றனர். ஆனால் அதனை பொருட்படுத்தாமல் தொங்கு பாலத்தில் நடக்கின்றார். அநேகர் பாலத்திலிருந்து அவள் விழுவாள் என எதிர்பார்க்கின்றனர். இறுதியில் அவர் பாலத்திலிருந்து கவனமாக வெளியேறுவார். நான் நினைத்தேன் விழுந்து விடுவார் என்று பார்த்து கொண்டிருந்தவர்கள் கோபத்துடன் கூறுகின்றனர். அநியாயம் என்று காலத்தை வீணடிக்கக்கூடியவர்கள் இவ்வாறு கூறுகின்றனர். அவர்கள் இன்று எனது சமூகத்தில் உள்ளனர். அதனால் அவ்வாறானவர்களும் நம்முடன் இணையுமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
ලෙසයි.
අපි එකට එකතු වී අපේ මව්බිම යළිත් ඉහළට ඔසවා තබමු. Honorable.